அடுத்ததாக தக்கோலத்திலிருந்து முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். தமிழரின் உதாரணம் மகாத்மா காந்தி சொன்னது எனும் தலைப்பில் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமிழரின் உதாரணம் மகாத்மா காந்தி சொன்னது. தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களின் நலனுக்காக போராடிய காந்திஜி தனது போராட்டத்திற்கு ஆதரவு தேடி இந்தியா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இது 1896இல். அப்போது சென்னைக்கும் விஜயம் செய்தார். தமிழ் மக்கள் பேராதரவு தந்தார்கள். 20 ஆண்டு கால தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரக போரிலே வெற்றி கண்டபின் தாயகத்துக்கு வந்து 1915 ஏப்ரல் 21ஆம் தேதி அன்னை கஸ்தூரிபாயுடன் சென்னைக்கு மகாத்மா காந்தி மீண்டும் விஜயம் செய்தார். அப்போது சென்னையில் இருந்த இந்திய தென்னாப்பிரிக்கா லீக் என்ற கழகத்தினர் மகாத்மாவுக்கும் கஸ்தூரிபாவுக்கும் வரவேற்பு அளித்தனர். அதில் வாசித்து அளிக்கப்பட்ட வரவேற்பு பத்திரம். இந்த நகருக்கும் சென்னை மாகாணத்துக்கும் உங்களை பேரன்புடன் நாங்கள் வரவேற்கிறோம். தென்னாப்பிரிக்கா நாட்டில் உங்கள் போராட்டத்திலே பங்கு கொண்ட சகாக்களில் சிலர் இந்த மாகாணத்தை சேர்ந்தவர்கள் என்பதில் பெருமை கொள்கிறோம். தம் தாய்நாட்டுக்கு பெருமளவில் சேவை செய்து வருவதில் உங்களை மிஞ்சக்கூடியவர் எவரும் இல்லை என்றே கூறலாம். ஒரு தலைமுறைக்கு மேலாக அந்நிய நாட்டில் கீழ் நிலையிலுள்ள இந்திய ஏழை மக்களின் சார்பாக இன்னல்கள் நிறைந்த அரசியல் போராட்டம் ஒன்றை தாங்கள் நடத்தினீர்கள். அதில் ஈடுபட்டவர்கள் ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்த நேரிடாமலே வெற்றி கண்டீர்கள். இந்த மாபெரும் சாதனைக்கு உலக சரித்திரத்திலேயே ஈடு இணை காண முடியாது. இருதரப்பும் சரிசமமில்லாத அந்த போராட்டத்தில் தாங்கள் கையாண்ட முறை மிகவும் சிறப்புற்று விளங்குகிறது. பிறர் கண்ணுக்கு தகுதியற்றவர்கள் என்று தோன்றிய ஆண்களையும் பெண்களையும் கருவிகளாக கொண்டு ராஜ்ய அதிகாரத்தை துணை கொண்ட மிருக பலத்தை எதிர்த்து நீங்கள் நடத்திய அந்த போராட்டம் இப்போது கூட எங்களை இதுவும் சாத்தியமோ என்று பிரமிக்கச் செய்கிறது. ஆண்டவனிடம் கொண்ட அழியா நம்பிக்கை, போராட்டத்தின் சத்தியத்தன்மை, தங்களுடைய பேரறிவு எல்லாம் சேர்ந்தே அந்த ஆண்களும் பெண்களும் எல்லா இன்னல்களையும் துன்பங்களையும் வசை மொழிகளையும் சிறை வாசத்தையும் தடி அடியையும் மற்றும் பல்வேறு இன்னல்களையும் எதிர்த்து போராடும்படி செய்தன. பெரும் அநீதிகளை தீர்ப்பதற்கு மேற்கொண்ட அந்த சத்தியாகிரகத்தின் சக்தி உலக சரித்திரத்திலே முதன் முதலாக நன்றாய் நிரூபணமாகிவிட்டது. இந்தியன் என்ற பெயர் தென்னாப்பிரிக்காவிலோ பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் பிற இடங்களிலோ இனி மரியாதை குறைவுக்கும் அவமதிப்புக்கும் இலக்காகாது. தங்களை பொறுத்தவரையில் தங்களுடைய அடக்கமான குணமும் எளிய வாழ்க்கையும் உன்னத லட்சியங்களும் அசைக்க முடியாத மன உறுதியும் மனித சமுதாயத்தின் மீது தாங்கள் கொண்டுள்ள கருணையும் பேரன்பும் ஜாதி மத இன வேறுபாடுகளை அறவே நீக்கியுள்ள தங்கள் பெருங்குணமும் காரணமாக இந்த தலைமுறைக்கு தெய்வீகத்தின் சின்னமாக தாங்கள் விளங்குகிறீர்கள். கற்புக்கரசிகளின் உயர் குணங்களெல்லாம் உருவெடுத்ததோர் அவதாரமாக திருமதி காந்தி விளங்குகிறார். கணவருக்காகவே அவர் வாழ்ந்து வருகிறார். செல்வத்திலும் வறுமையிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் வீட்டிலும் சிறையிலும் கணவரின் நிழல் போல வாழ்கிறார். பலத்த கரகோஷத்துக்கிடையே காந்திஜி எழுந்து பதிலளித்தார். தலைவர் அவர்களே, நண்பர்களே, நீங்கள் எங்களுக்கு அளித்த இந்த வரவேற்புக்கு எங்கள் ஆழ்ந்த நன்றியை என் மனைவியின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான வரவேற்பு பத்திரத்தில் நீங்கள் கூறியிருக்கும் பாராட்டுக்கு நாங்கள் எந்த அளவிலாவது தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தால் அதை என் குருநாதரின், அதாவது கோகலேவின் பாதங்களில்தான் நான் சமர்ப்பிக்க முடியும். அவருடைய ஆதர்சம்தான் எனக்கு தென்னாப்பிரிக்காவில் ஊக்கம் அளித்தது. எனவே உங்கள் பாராட்டுக்களை ஆசையாகவும் இங்கே கூடியுள்ள உங்கள் பிரார்த்தனையாகவும் நான் எடுத்துக்கொள்கிறேன். 1896இல் திரு கோகலேயை குருவாக நான் அடைந்தேன். அதே ஆண்டில் உங்கள் முன்னிலையில் நான் தோன்றி தென்னாப்பிரிக்க இந்தியர்களின் பிரச்சனைக்கு ஆதரவு தேடினேன். அந்த நாளில் என்னை பற்றி உங்களுக்கு ஏதும் தெரியாது. வேறு எந்த இடத்திலும் கிடைக்காத பேராதரவு அப்போது எனக்கு சென்னையில்தான் கிடைத்தது. நல்ல லட்சியம் எது, தவறான லட்சியம் எது என்று பாகுபாடு செய்து கண்டு நல்ல காரியத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய உள்ளொளி இந்த சென்னை மாகாணத்துக்கு இருக்கிறது. தென்னாப்பிரிக்க இந்தியர்களின் அவலநிலையை பற்றியும் அங்கே உள்ள மோசமான நிலைமையை பற்றியும் விளக்க எண்ணி நாடெங்கும் சுற்றினேன். நம் நாட்டு மக்களுக்கு அவற்றை எடுத்து கூறி வந்தேன். அப்போது அதை சரியானபடி உணர்ந்து ஆதரவு கொடுக்க முன் வந்தவர்கள் நீங்கள்தான். தலைவர்களே, இந்த வரவேற்பு பத்திரத்தில் உங்கள் பாராட்டு மொழிகள் 10ல் ஒரு பங்குக்காவது நாங்கள் தகுதியுள்ளவர்களா இருப்போமானால் தென்னாப்பிரிக்காவில் தங்கள் வாழ்வையே அர்ப்பணம் செய்து உழைத்து அல்லல் பட்டு வரும் உங்கள் பிராந்திய மக்களின் சார்பாக தங்கள் பணியை செய்து முடித்த வீரத் தொண்டர்களுக்கு என்னை என்னை பாராட்டு மொழிகளாக கூறப்போகிறீர்கள்? தாய்நாட்டின் கௌரவத்துக்காக எத்தனையோ பல துன்பங்களையும் அவமதிப்பையும் தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து போராடிய 17-18 வயது இளைஞர்களான நாகப்பனையும் நாராயணசாமியையும் பாராட்ட என்னை என்ன அடமொழிகள் உபயோகிக்கப் போகிறீர்கள்? மாரிட்ஸ்பர்க் சிறையிலிருந்து எலும்பும் தோலுமாய் தாங்க முடியாத காய்ச்சலுடன் வெளியே வந்து ஒரு மாதத்துக்கெல்லாம் உயிர்நீத்த அந்த இன்முகம் படைத்த 17 வயது வீரச் சிறுமி வள்ளியம்மாவை பாராட்ட என்ன அடமொழிகளை நீங்கள் உபயோகிக்கப் போகிறீர்கள்? இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரிதும் உதவியும் என்று நீங்கள் என்னை பாராட்டி இருக்கிறீர்கள். இதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. தூய உள்ளம் படைத்த இவர்கள்தான் இந்த வெகுமதியும் எதிர்பாராமல் நம்பிக்கையுடன் பணியாற்றி எனக்கு ஊக்கமளித்தார்கள். சத்தியாகிரக இயக்கத்தை சரியாக நடத்த எனக்கு உதவி வந்தார்கள். அவருடைய தியாகத்தினாலும் தளராத நம்பிக்கையினாலும் ஆண்டவனிடம் அவர்கள் கொண்டிருந்த பக்தியினாலுமே தான் இந்த பணியினை என்னால் ஆற்ற முடிந்தது. இந்த பணியில் எல்லோருக்கும் என் பெயரும் என் துணைவி பெயருமே பகிரங்கமாக தெரியும் விதத்தில் நாங்கள் பணியாற்ற நேர்ந்தது என்பது எனது துரதிருஷ்டமேகும். இதையே நீங்கள் மிகப்படுத்தி கூறியிருக்கிறீர்கள். என் பெற்றோர் எனக்கு அளித்த கல்வியை நான் பயன்படுத்தி எனது கடமை அவ்வளவே. நம்முடைய எனக்கு என்ன நடந்தது வருகிறது என்பதை அந்த மக்களுக்கு நான் விளக்கி கூறினேன். அதை அவர்கள் நன்றாய் உணர்ந்து அந்த சூழ்நிலைக்கேற்றபடி போராட்டத்தில் ஈடுபட முன்வந்தார்கள். தாங்கள் இந்திய நாட்டில் பிறந்தவர்கள் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். நம் சமயத்தின் ஆத்மசக்தியை உணர்ந்தார்கள். எங்களுக்கு ஊக்கம் அளித்தவர்களே அவர்கள்தான். தங்கள் பணியை ஆற்றிவிட்டு உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் தங்கள் உயிரையே தியாகம் செய்த அவர்களின் உதாரணம் உங்களுக்கும் எங்களுக்கும் ஊக்கமளிப்பதாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழர் வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், மகாத்மா காந்தி அவர்கள் தமிழர்கள் மீது வைத்திருந்த பற்றுதலை மிகச் சிறப்பாக பல உதாரணங்களோடு சொல்லியிருந்தார். தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். அவைய உண்மையிலேயே 24 வயதிலே பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தென்னாப்பிரிக்காவிலே வாழ்கின்ற இந்தியர்களுக்காக, குறிப்பாக பெரும்பான்மையாக அந்த காலத்திலே தென்னாப்பிரிக்காவிலே வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், அவர்களுக்குரிய சட்ட நுணுக்கங்களையும் சட்ட உதவிகளையும் செய்ய வேண்டும் என்பதற்காக 24 வயதிலேயே தென்னாப்பிரிக்கா சென்றவர். பல இன்னல்களுக்கு மத்தியிலே அங்கே பணியாற்றி இருக்கின்றார். அவர் வாழ்ந்த வீட்டையும் அவர் தண்ணீரை எவ்வாறு சேமிக்கலாம் என்பதையும் நாங்கள் நேரில் சென்று பார்த்திருந்தோம். ஒரு யாழ்ப்பாணத்திலே ஒரு வீட்டை பார்ப்பது போல மாங்கன்றுகளும் மாதுளம் பழங்களும் அப்படியாக ஒரு சோலையாக அவருடைய வீடு இருந்தது. அவருடைய நினைவுகளையும் அவர் பத்திரிகைகளிலே எழுதிய விடயங்களையும் அங்கே காட்சிப்படுத்தி இருந்தார்கள். பல ஞாபகார்த்த பொருட்களையும் அவருடைய அச்சு யந்திரத்தை அந்த மண்டபத்தையும் பார்த்திருந்தோம். ஆம், சிறப்பாக அந்த வகையிலே அந்த இளைஞனாக இருந்து தொடங்கி அவர் மகாத்மா காந்தியாக வரும் வரையும் அரும்பணியாற்றி இருக்கின்றார். ஆம், நல்லதையா, அதை நீங்கள் ஞாபகப்படுத்தி இருக்கின்றீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
மழை சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே, என் நெஞ்சில் என்னென்னவோ வண்ணங்களாடும் திலை என் ஆசையும்.